காரைக்கால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முன்னாள் பாரதப் பிரதமர் அன்னை இந்திரா காந்தியின் நினைவு நாள் தேசிய மறு அர்ப்பணிப்பு தினமாக அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி அன்னாரது திருவுருவப் படத்திற்கு அமைச்சர் PRN Thirumurugan, மாவட்ட ஆட்சியர் ESP S Raviprakash, மாவட்ட சார்பு ஆட்சியர் M Pooja ஆகியோர் மலர்கள் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து மும்மத பிரார்த்தனை, தேசபக்தி பாடல்கள் இசைத்தல், 2 நிமிட மவுன அஞ்சலி நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அரசுத்துறை, காவல்துறை அதிகாரிகள், முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வைணவ சமயத்தில் ஆழ்வார்களும் கூறியிருக்கிறார்கள், பெண்களுக்கு ஏற்றம் தரும் வகையிலே கூறியிருக்கிறார்கள். பின் தூங்கி முன் எழும் பேதையே போதியோ என் தூங்கும் என் கண் இடா. எனக்கு பிறகு படுத்தது தூங்கி எனக்கு முன்னே எழுகின்ற என் பேதையே, என் பேதை பெண்ணே, நான் புலம்பினேன். எப்பொழுது அன்றைய தினம்தான் எனது மனைவி மறைந்தாள். அவளது உடலை தானமாக கொடுத்தேன், கண்களை தானமாக கொடுத்தேன். அவள் பிரிவை இன்றளவும் என்னால் மறக்க முடியவில்லை.
உள்ளவர்களுக்கு நல்லதை கொடு, எங்களை ஆளக்கூடியவர்களை நல்லவர்களாக ஆக்கிவிடு, இந்த நாட்டு மக்களையும் நல்லவர்களாக ஆக்கிவிடு என்று கேட்டு, இந்த நல்லோர்கள் எவ்வளவு உன்னதமானவர்கள், அப்படிப்பட்ட துஆவை, பிரார்த்தனையை நீங்கள் கேட்டுக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் மறுவாழ்க்கை, மறுவாழ்க்கை ரப்பனா ஃபில் ஆஹிரா, மறுவாழ்க்கை ஹசனா, அழகான வாழ்க்கையாக இருக்கும் என்பதாக குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. இந்த உலகத்திலேயே நல்லோர்களாக முதல் நம்மிலிருந்து ஆரம்பிக்கின்றோம். யா இறைவனே, நீ சகல பாக்கியத்தை கொடு.
பெண்கள் வளர்ச்சி அடைவது என்பது இந்த நாட்டின் வளர்ச்சி. அப்படி இருக்கின்ற பொழுது ஒரு பெண் இந்த நாட்டையே தலைமைத்துவம் எடுத்து ஆட்சி செய்கிற பொழுது அந்த மக்களுடைய வாழ்வு இன்னும் அதிகமாக வளர்ச்சி அடையும் என்ற ஒரு சாட்சியாக அன்னை இந்திரா காந்தியுடைய ஆட்சி அமைந்ததை நாம் எல்லோருமே கண்கூடாக பார்த்திருக்கிறோம் அவசியம் என்பதை அன்னை இந்திரா காந்தி உணர்த்திருக்கிறார். எனவே நல்லபடியாக அவருடைய ஆன்மா.
நன்னெஞ்சே பூமியிற் கண்டோமே, புகை நடுவினில் தீயிருப்பதை பூமியிற் கண்டோமே, நன்னெஞ்சே பூமியிற் கண்டோமே. பகை நடுவினில் அன்புருவான நம் பரமன் வாழ்கின்றான், நன்னெஞ்சே பரமன் வாழ்கின்றான். பகை நடுவினில் அன்புருவான நம் பரமன் வாழ்கின்றான், நன்னெஞ்சே பரமன் வாழ்கின்றான். பகைவனுக்கருள்வாய் நன்னெஞ்சே பகைவனுக்கருள்வாய்.
அப்படியே இருங்க, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இதோ ஒரே நிமிஷம்.